தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் எது? ரகசியவழி, நூல் தொகை விளக்கம், மனோன்மணியம், திருவிதாங்கூர் வர அரசர் வரலாறு. ஆன்சர் மனோன்மணியம். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல்? மனோன்மணியம், அகத்தியம், முறுவல், குணநூல். ஆன்சர் மனோன்மணியம். மனோன்மணியம் கீழ்கண்ட எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? நீலகேசி, குண்டலகேசி, ரகசிய வழி, சிவகாமியின் சரிதம். ஆன்சர் ரகசிய வழி. த சீக்ரெட் வே என்னும் நூலை எழுதியவர் பேராசிரியர் சுந்தரனார், லிட்டன் பிரபு, இன்குலாப், ரிபன் பிரபு. ஆன்சர் லிட்டன் பிரபு. மனோன்மணியம் என்ற நூலை பேராசிரியர் சுந்தரனார் தமிழில் எழுதி வெளியிட்ட ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. மனோன்மணியம் நூலில் உள்ள மொத்த அங்கங்கள் மற்றும் களங்கள் முறையே எத்தனை? இருபது அஞ்சு, இருபது ஆறு, அஞ்சு இருபது, ஆறு இருபது. ஆன்சர் அஞ்சு இருபது. மனோன்மணியம் நூல் எவ்வகை பாவால் ஆனது? வெண்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, ஆசிரியப்பா. ஆன்சர் ஆசிரியப்பா. மனோன்மணியம் நூலில் உள்ள கிளைக்கதை? சிவகாமியின் சபதம், சிவகாமியின் சரிதம், சிவகாமியின் சங்கடம், மேற்கண்ட எதுவுமில்லை. ஆன்சர் சிவகாமியின் சரிதம். மனோன்மணியம் பெ. சுந்தரனார் அவர்கள் பிறந்த ஊர் எது? ஆலப்புழை திருவிதாங்கூர், ஆலப்புழை திருவனந்தபுரம், ஆலப்புழை திருவொற்றியூர், ஆற்காடு திருவொற்றியூர்.
ஆன்சர் ஆலப்புழை, திருவிதாங்கூர். மனோன்மணியம் பெ. சுந்தரனார் அவர்கள் பிறந்த ஆண்டு? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்கு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து. மனோன்மணியம் பெ. சுந்தரனார் அவர்கள் திருவனந்தபுரம் அரசு கல்லூரியில் டேஷ் பேராசிரியராக பணியாற்றினார். இலக்கணம், இலக்கியம், தத்துவம், கணிதம். ஆன்சர் தத்துவம். மனோன்மணியம் பெ. சுந்தரனார் அவர்களுக்கு சென்னை மாகாண அரசு டேஷ் பட்டம் வழங்கி சிறப்பித்தது. முனைவர், தமிழ்ச் செம்மல், ராவ் பகதூர், பாவேந்தர். ஆன்சர் ராவ் பகதூர். பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை பெயரில் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாவட்டம் எது? கன்னியாகுமரி, திருநெல்வேலி, திருச்சி, கோவை. ஆன்சர் திருநெல்வேலி. மனோன்மணியத்தை இயற்றியவர்? சுந்தரம்பிள்ளை, சுந்தர முனிவர், சுந்தரர், சுந்தரமூர்த்தி. ஆன்சர் சுந்தரம் பிள்ளை. சுந்தரம் பிள்ளையை போற்றும் விதமாக தமிழக அரசு நிறுவியது யாது? பல்கலைக்கழகம், அரசவை கவிஞர் பணி, அறக்கட்டளை, பேராசிரியர் பணி. ஆன்சர் பல்கலைக்கழகம். சுந்தரம் பிள்ளைக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்த அரசு எது? கேரள அரசு, சென்னை மாகாண அரசு, கர்நாடக அரசு, ஆந்திர அரசு. ஆன்சர் சென்னை மாகாண அரசு. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றிய மொழிப்பற்றையும் டேஷ் மொழிப்பற்றையும் நாட்டுப்பற்றையும் வீர உணர்வையும் ஊட்டுவதாக திகழ்கிறது. மனோன்மணியம், ரகசிய வழி, நூல் தொகை விளக்கம், திருவிதாங்கூர் அரசர் வரலாறு. ஆன்சர் மனோன்மணியம். பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை அவர்கள் யாரை ஞானாசிரியராக கொண்டு எழுதி ஒழுகி வந்தார்? சுந்தர சுவாமிகள், சுந்தராச்சாரியார், சுசீந்திர முனிவர், பெருமாள் பிள்ளை. ஆன்சர் சுந்தர சுவாமிகள். கேடகநல்லூர் சுந்தக சுந்தர சுவாமிகள் யாருடைய ஞானாசிரியர்? பே சுந்தரம் பிள்ளை, ரா பி சேது பிள்ளை, தேப்போ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆன்சர் பே சுந்தரம் பிள்ளை. லாஸ்ட் கொஸ்டின், நடிப்புச் செவ்வியும் இலக்கியச் செவ்வியும் அமையப்பெற்ற நூல் எது? சிலப்பதிகாரம், பாஞ்சாலி சபதம், மனோன்மணியம், மணிமேகலை. ஆன்சர் மனோன்மணியம்.